அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. யார் அந்த 10 பேர்? ஒரு 10 பேரை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இந்த 10 பேருக்கு மகத்தான கூலியும் மன்னிப்பும் வச்சிருக்கேங்கிறான். அல்லாவே சொல்றான் மகத்தான கூலி கொடுக்குறேன். அல்லாவே மகத்தான கூலி கொடுக்குறேன்னு சொன்னா அது எப்படி இருக்கும்? அதோட மன்னிப்பும் கன்ஃபார்ம்னு சொல்றான். அப்போ மன்னிப்பும் இந்த மகத்தான கூலியும் அல்லாவே கன்ஃபார்ம்னு சொல்றான்னா அது யார்? ஒரு 10 பேர் அல்லாஹ் பட்டியலிடுறான். அந்த 10 பேர் யாருன்னு நமக்கு தெரியணும். அது மட்டும் இல்லை, அந்த 10 பேர்ல நம்மளும் சேரணும் இல்லையா? அந்த ஆசை நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும். முதல்ல அந்த 10 பேர் யாருன்னு தெரியணும். அந்த 10 பேர் யார்? அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்? தன்னுடைய திருமறையில 33வது அத்தியாயம் சூரா அல் அஹ்ஸாப்ல 35வது வசனத்துல இதை தெளிவா அல்லாஹ் விளக்குறான். எப்படி சொல்றான்? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அதை பட்டியலிடுறான் அல்லாஹ். நம்ம அதுக்காகத்தான் இஸ்திக்ஃபார் ஓதுறோம். செஞ்ச பாவங்களை கழுவுறதுக்காகத்தான் நம்ம பாவம் மன்னிப்பு தேடி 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 அல்லாஹ்ட்ட மனம் உருகி வேண்டிக்கிட்டு இருக்கோம். அந்த மன்னிப்பு அல்லாஹ் கன்ஃபார்ம்னு சொல்றான். அப்போ நம்ம அந்த பட்டியலை நம்ம போய் சேரணும். அந்த பட்டியல் இருக்கிற அந்த 10 பேர் பட்டியலை அல்லாஹ் வரிசையிடுறான், வரிசையா சொல்றான். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். நிச்சயமாக, முதல் நபர் அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக முஸ்லிமான ஆண்களுக்கும் முஸ்லிமான பெண்களுக்கும். முஸ்லிமான ஆண்களுக்கும்னா இறைவன் ஒருவன் என்றும் இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றும் ஏற்றுக்கொண்டவர். இவர்கள் முதல் படியில வர்றாங்க. 10 பேர் வச்சிருக்கிறாங்க. அந்த முதல் நபர்கள் இவங்க, முஸ்லிமான ஆண்களுக்கும் முஸ்லிமான பெண்களுக்கும். வல் முஃமினீன வல் முஃமினாத், நன்னம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கும் நன்னம்பிக்கை கொண்ட பெண்களுக்கும். இவங்க இரண்டாவது நிலையில வர்றாங்க. மூணாவது வல் கானிதீன வல் கானிதாத். அப்போ கட்டுப்படுகின்ற இறை வழிபாடுள்ள ஆண்களுக்கும் இறை வழிபாடுள்ள கட்டுப்படுகின்ற பெண்களுக்கும் இவங்க மூணாவதுல வர்றாங்க. வசாதிக்கீன வசாதிகா, நேர்மையான நீதமான உண்மையான உண்மையாக வாழும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும். அல்ல ஆண்களையும் பெண்களையும் சேர்த்து சேர்த்து சொல்றான். வசாபிரீன வசாபிரா, பொறுமை உள்ள ஆண்களுக்கும் பொறுமையுள்ள பெண்களுக்கும். வல் ஹாஷியீன வல் ஹாஷியா, உள்ளச்சத்துடன் இருக்கின்ற, உண்மையாக இருக்கின்ற உள்ளச்சத்துடன் இருக்கின்ற ஆண்களுக்கும் பெண்களுக்கும்.
வல் முத்தசத்திக்கீன வல் முத்தசத்திக்கா, தான தர்மங்கள் செய்கின்ற ஆண்களுக்கும் தான தர்மங்கள் செய்கின்ற பெண்களுக்கும். வஸ்ஸாயிமீன வஸ்ஸாயிமாத், நோன்பு வைக்கின்ற ஆண்களுக்கும் நோன்பு வைக்கின்ற பெண்களுக்கும். வல் ஹாஃபிலீன ஃபுரூஜஹும் வல் ஹாஃபிலாத், தங்களது வெட்கத்தலங்களை பாதுகாத்துக் கொண்டார்களே அப்படிப்பட்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும். வத்தாக்கிரீன் அல்லாஹ கசீரன் வத்தாக்கிராத், இன்னும் அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தார்களே அப்படிப்பட்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும். அல்லாஹ் 10 பேரை பட்டியல போட்டுட்டான். போட்டுட்டு சொல்றான், அத்தல்லாஹு லஹும், நான் அவர்களுக்கு கொடுக்கிறேன். என்ன கொடுக்கிறேன்? அத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தும் வாஜ்ரன் அதீமா, பாவ மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் நான் கொடுக்கிறேன் அல்லாஹ்வே சொல்லிட்டான். இந்த 10 பேர் வரிசையா நாம நம்ம வாழ்க்கையில ஆசை போடுவோம். இந்த 10 பேர்ல நாமளும் சேரணும் இன்ஷா அல்லாஹ். இது வரைக்கும் இல்லைன்னாலும் இனிமேல் அதற்கான முயற்சியில நம்ம இறங்கணும் இன்ஷா அல்லாஹ். வல்லா ரஹ்மான் உங்களையும் என்னையும் அந்த பட்டியலில் சேர்ப்பானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.